Hi hello friends, Sathyamangalam பேருந்து நிலையத்திலிருந்து கொளத்தூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணையின் அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகின்றது. மேலும் இந்த சேனலில் பேருந்துகள் புறப்படும் நேரம் ப- பற்றிய தகவல்கள் பதிவிடப்பட்டு வருகின்றது. சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து கொளத்தூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் காலை ஏழு மணி, பதினொன்று ஐம்பத்தி ஐந்து, மதியம் ஒன்று பதினைந்து, மாலை நான்கு நாற்பது, மாலை ஆறு இருபது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.